போகிறதுக்குன்னு ஒரு அறிவு மங்காணி வேணாம். கொண்டு வந்து பின்னாடி தூக்கி போட்டுட்டு அவன் பாட்டுக்கும் போயிட்டு உள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் g fam. இல்லைங்களா கூகுள் மாமா ஏன்டா இப்படி பண்ணுற, ரோடு இல்லாத இடத்துலலாம் ரோடு இருக்குன்னு சொல்லிட்டு எங்கெங்கேருந்தோ தூக்கிட்டு வந்து இந்த பைபாஸில் ஏற்ற விடாமல்
வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ இந்த எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும். உனக்கு வண்டி கொடுக்குறவனை வெளியே விட்றேன், எல்லாமே பண்ணுறேன். வருஷத்துக்கு நீ காசு கொடுக்க போகிற பேச்சு வேறு. ஆனால் உனக்காக நான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேனே, எனக்காக நீ என்ன பண்ண போகிற?
Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்கராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அண்ட் g fam, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டிஃபனாக வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஸோ பொதுவாகவே நம்ம மார்னிங் டிஃபன் அப்படிங்கிறது சவுதி அரேபியாவில் எங்களுக்கெல்லாம் கிடையாது அவ்வளோவா. எங்களுக்கெல்லாம் சொல்கிறத விட எனக்கு அவ்வளோவா கிடையாது அப்படின்னு சொல்லி நான் சாப்பிட்ற பழக்கம் அவ்வளோவா இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழைப்பழத்தை சாப்பிட்டு அண்ணனோட வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவனோட வண்டி வந்து பார்த்திங்கன்னா எஃப்சிக்கு விடணும். ஸோ எஃப்சிக்கு விடுறதால கிட்ட கண்ணாடி உடஞ்சிருக்கு, பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தெரியும் அவனோட வண்டிக்கு. ஸோ அதனால் அதை கண்ணாடி போய்ட்டு விசாரிக்கணும் எவ்வளோ வருது எப்படின்னு சொல்லிட்டு. அதை விசாரிச்சுட்டு போயிட்டு வண்டி கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா மாற்றணும். அதுக்கப்புறம் பத்தாவுக்கு போகணும். பத்தா போயிட்டு நம்மளுது ரூம் என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பேசிட்டு வரணும்னு நேற்றே சொல்லியிருப்பேன். போய் பார்த்துட்டு வந்தாச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. இன்னும் பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கலை. ரூம் ஓகே தான், பட் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் எதுவுமே பேசலன்னு. ஸோ அவங்கள்ட்ட நைட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், வாங்க நேரில் பேசிக்கலான்னு. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ நம்ம நேரில் போயிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பக்கு பக்குன்னு இருக்குது, என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ பார்ப்போமே, ஃபோனில் சொல்லுங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை வாங்க நேரில் வாங்க நல்லாயிருக்கணும். நேரில் வந்து சொல்ல போகிறாங்கன்னா எனக்கு பகீர் பகீர்னு அடிச்சிக்குது. ரூம் இருக்கா இல்லை போச்சா அப்படின்ற மாதிரி எனக்கு பகார் பகார்னு உள்ளே அடிச்சிக்குது. லட்சி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாழைப்பழத்தை சாப்பிட்டு ஃபஸ்ட் நம்ம கிளம்புவோம். நம்ம சேனலுக்கு என்ன யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. சவுதி அரேபியா ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம்.
ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. அண்ணனோட வண்டி ஸ்டார்ட் பண்ணி வார்ம் அப் பண்ணியாச்சு. ஆ என்ன போட்டு விட்ற அண்ணன் தண்ணியை போட்டு அடிச்சு விட்ருச்சு. நான் உங்களுக்கு அந்த இதை காமிக்கலான்ட்டு இருந்தேன். என்ன சொல்கிறது, வைப்பர்லாம் பக்காவாக இருக்குப்பா இத்தனை வருஷத்துலேயும். இங்கே பாருங்கள் எப்படி கிராக் ஆகிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? இந்த பக்கம் நல்லாவே தெரியும். ஸோ இது நம்ம பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எஃப்சி வந்து பாசிங் ஆகாது, பாஸ் வந்து ஃபெயில் பண்ணிவிடுவாங்க. அதனால் கபில் சொல்லிட்டாரு, சரி நான் பண்ணி கொடுக்குறேன் பண்ணு அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஒரு வண்டி கொடுக்குறாங்கன்னா வந்து கரண்ட்டில் கொடுக்கணும் எல்லாமே, அதனால் கொடுக்குறாரு. அதனால் இப்போ இது போயிட்டு நம்ம எவ்வளோ கேட்பாங்கன்னு சொல்லி தெரியல. இப்பயே பாஸ் பண்ணி உங்களோட கெஸிங் படி எத்தனை ரியாலாக இருக்கும் இது அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போதைக்கு நம்ம கிளம்புவோம். ஜிஃபேன்
பார்த்தீங்கன்னா கண்ணாடி கடைக்கு வந்துட்டோம். இவங்க வந்து கட் பண்ணியும் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஆல்ரெடி இவங்க வச்சுருப்பாங்க. ஸோ let try உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணாடி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ நம்ம வண்டி அந்தாண்ட வந்து நிறுத்தியாச்சு. எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரில. லட்சி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். g fam எவ்வளோ கேட்குறாங்கன்னு உங்களுக்கு நான் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நம்ம வண்டிக்கு இருக்குதான் நானூற்றம்பதுன்னு சொல்லி நம்ம முந்நூறுன்னு சொல்லி நிற்கிறோம். வெயிட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. எல்லாமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நிறைய வண்டியோடையது. பழசையும் பிடுங்கி வச்சுருக்காங்க. இவங்க வந்து செஞ்சும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க, கட் பண்ணி செஞ்சும் வச்சுருக்குறாங்க. இவங்களே நானூறுரூவா சொல்கிறாப்புல. ஆனால் ஸோ let's see என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம், எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு. இப்போதைக்கு
ரேட் பேசுவோம் வாங்க. ரேட்டை பேசிட்டு ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு வராங்கன்றதையும் பார்ப்போம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியோட கண்ணாடியை வந்து கழட்டிட்டாங்க. ஸோ பக்காவாக இப்போ கழட்டி தலைவர் உள்ளே இருக்கிறாரு, அவ்வளோதான். அப்படியே இப்போ வண்டி எல்லாமே சும்மா ரொம்ப சிம்பிள் செட்டப் தான். انت ما في شيء
ما يجي
ما يجي شكل هذا مشكلة. ஓகே, தலைவன் தான் கழட்டணும். போட்டு காச்சா முச்சான்னு அடிச்சு தரணும், தலையால் முட்டுறான், என்னென்னமோ பண்ணுறான். ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே அழகாக ஒட்டி ஈத்துருவாங்க. ஈத்துட்டு நம்ம புது கண்ணாடியை வச்சிட வேண்டியதான். ஸோ வாங்க டக்குன்னு இந்த கண்ணாடியை மாற்றிட்டு கிளம்புவோம். ரொம்ப சிம்பிள் ப்ராசஸாக தான் இருந்துச்சு, ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. அங்கே பாருங்கள், அவள் தான் எடுத்துட்டான், அவனே தூக்கிட்டான்.
உடனே தூக்கிட்டான். பாவி. இது நம்ம எடுத்துட்டு போயிடலாமா?
எதுக்கு எத்தனை போய்
நாளைக்கு ஏதாவது அது உடஞ்சிருச்சுன்னா இதையாச்சும் திரும்ப போட்டு ஓட்டுறதுக்கு இல்ல.
எங்கே போய் வைப்ப? ஏய், நடுவில் இருக்கிற சென்டர் மிரர் போயிட்டு இருக்கு பாரு அதில்.
அதை அவன் ஒட்டி தருவான்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்துட்டோம். வண்டியோட கண்ணாடி ஒரு பக்கம் மாற்றுறாங்க, இந்த பக்கம் வந்து ரொட்டி ஆர்டர் போட்டாச்சு. ஸோ இந்த ரொட்டி ஆர்டர் போட்டு இப்போ வந்திருக்கு. இது கூட என்ன கேட்டிருக்க?
வேற மாதிரி
மெலிசா போட்டிருக்காங்களே, நல்லா தீய விட்டு எடுத்திருக்காங்க பாரு.
ஆ அது வித்தியாசமா
ஆமாம், நல்லா தீய விட்டு எடுத்திருக்காங்க. அம்மா பெரிய ஹோட்டலு. ஆனால் என்ன, ஏசி மட்டும்தான் கூல் ஆக மாட்டேங்குது. எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்காங்க, பப்பு வேகலை. சரி ஓகே, நம்ம வண்டி வேலை நடக்குது வெளியே. அவங்க வெறும் பிடுங்கிட்டாங்க, ஆனால் மாட்டுறதுக்கு இப்போ எம்மா நேரம் பண்ணுவாங்கன்னு தெரில. டக்கு டக்குன்னு நம்ம கிளம்புவோம் வாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டிக்கு புது கண்ணாடி மாட்டுறதுக்காக அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒரிஜினல் கிடைக்கல, பட் சைனா தான். பட் நல்லா இருக்குது, சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆல்ரெடி பண்ணலை, பட்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தது தான், அவ்வளோதான். அப்படியே வச்சு அமைக்க விட்றாங்க, அமைக்க விட்டு சொல்லி முடிச்சிருவாங்க. ரெண்டு நிமிஷத்தில் வச்சுட்டான், தூக்கனா வச்சுட்டான். வண்டி கண்ணாடி ரெடி, டேப்பை போட்டு ஓட்டு வேலை முடிஞ்சிச்சு. கைஸ் அவ்வளோதான், ஒரு வழியாக வண்டி கண்ணாடி மாற்றிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு அதே கண்ணாடியை மறுபடியும் மாட்டி கொடுத்துட்டாங்க. நான் கூட இந்த ஸ்டிக்கர்லாம் நம்ம கபில் ஒட்டியிருப்பாப்லன்னு நினச்சேன், பட் அது வர்றதே கம்பெனிலேருந்து அப்படி தான் வருது. ஸோ பக்காவாக அப்படியே நம்ம நம்ம என்ன நினச்சேன் அப்படின்னா கட் பண்ணி தான் ஒட்டுவாங்க அப்படின்னு நினச்சேன்.
காப்பி அப்படியே எடுத்து வந்துருக்காங்க.
அப்படி கிடையாது. ஆல்ரெடி சைனீஸில் சைனாவில் கண்ணாடி இருக்கு, அவ்வளோ தான் இந்த வண்டிக்கு செஞ்சு. ஸோ அதை அப்படியே தூக்கிட்டு வந்து மாட்டிட்டாங்க, அவ்வளோதான். நினச்சேன் இந்த மாதிரி இந்த மாதிரி சைட் மிரர்லாம் கட் பண்ணி ஒட்டுவாங்க, அந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டுவாங்கன்னு நினச்சேன். பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை ஜிஃபேம். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்காக தான் போயிட்டுருக்கோம், மற்ற டீட்டெயில்ஸ்லாம் பேசுகிறதுக்கு.
தானே
ஸோ ஆமாம் விட்டுருந்தோம், போ டீட்டெயில்ஸ் பேசிவிட்டு குடு குடுன்னு ஓடி வரலாம் ஜிஃபேம். வாங்க போகலாம், இப்போ டைம் இல்லை. இப்போ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியாச்சு, என்ன வாடகை என்ன இதெல்லாம் சொல்ல முடியாது, that is secret. ஓகேவா? ஸோ ரூம் ரெடி ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுமனை புகு விழா, புது விழாவா, புதுமனை புகு விழா என்னமோ ஒன்று அந்த விழா அப்படியே நாளைக்கு போய்ட்டு ஜம்மு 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 ஜம்முன்னு நம்ம இப்போ ரெடியாகி போக போகிறோம். மணி வந்து இப்போதைக்கு ஒன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. அதனால் இறக்கி விட்டு நான் போய்ட்டு பில்பினியை கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டுட்டு வரதுக்கான டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஒரு நேடியாக வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் பெட்ரோல் போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் டக்கு டக்குன்னு. ஸோ வாங்க நேரடியாக இப்போ ஓடுவோம் g fam, டைம் ஆயிடுச்சு.
இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு பாரு. இப்போ இது இது அவங்க கடை தான் ஆக்சுவலாக. நம்ம நேற்று எல்இடி லைட் அது இதுன்னெலாம் பார்த்தோம்ல. ஸோ அந்த இது. ஸோ இப்போ நம்ம வந்து என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்றத நேற்று சொன்ன மாதிரி தான் மறுபடியும் நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ அந்த சர்வீஸ் உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா இங்கே வந்து உங்கள்கிட்ட நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நேராக ரூம் போவோம், டைம் ஆயிடுச்சு. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ அங்கிறது கரெக்டாக ரெண்டு மணி ஆகுதுங்க. இந்த டைமுக்குலாம் நான் பில் பண்ணி பில் பிக்கப் பண்ணியிருக்கணும். பட் பிக்கப் பண்ண முடியலை. சம் நம்ம அந்த ரூமுக்காக போனோம், நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ அந்த இடத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வரதுக்கு எக்ஸாக்டாக நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ போகிறோம். ஒன்றும் இப்போ இல்லை, அதிகம்லாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இன்னும் பின்ன ஆக போகுது, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போகணும். அதுக்கப்புறம் டெலிவரி இருக்குது. இன்றைக்கி ஒரு நாலு அஞ்சு டெலிவரி இருக்குது, நாலு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நாலையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ let's go. டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அது என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம நைட்டுக்குள்ளே வச்சு பார்க்கணும் நம்ம. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த கூட்டிகிட்டு போயிட்டு வரோம்ல இப்போ காஃபி ஷாப்புக்கு, இதில் நான் வந்து ஒரு பெரிய தப்பு கணக்கு பண்ணிட்டேன். இந்த டீலிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் நிறையா நடந்திருக்கு. எனக்கு தெரியல, கவனிக்கல. நான் நேற்று தான் விஷயங்களே நான் வந்து கவனித்தேன். ஸோ அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். எப்படியும் அடுத்த உருட்டு உருட்ட போகிறான்டா அப்படின்னு தான் சொல்ல போகிறீங்க. உருட்டு உருட்டுன்னு பார்த்துக்கலாம். அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லும்போது உங்களுக்கு புரியும். That's it. So வாங்க இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நான் கிளம்புறேன். பெட்ரோல் சுத்தமாக ஜீரோ. பெட்ரோலை போட்டுட்டு ஓடி வரேன் இருங்க. g fam பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா படும் பயங்கரமாக வந்து போட்டு கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஃபுல்லாக போகுது. எண்பது ரியாலுக்கு போடுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ நாற்பது ரியாலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏறிடுச்சு. நாற்பது ரியாலுக்கு ஏறிடுச்சு. இது வரைக்கும் எத்தனை லிட்டரு? பதினெட்டு லிட்டரு தான் கிடச்சிருக்கு. இருபது லிட்டருக்கு எவ்வளோ பார்ப்போம். இருபது லிட்டருக்கு நாற்பத்தி நாலு ரியால் போட்டாங்க. நாற்பத்தி நாலு ரியாலுக்கு போட்டால் தான் இருபது லிட்டர் கிடைக்கும். ஸோ என்னங்க கிட்டத்தட்ட ஐம்பது ரியாலுக்கு போட்டாச்சு. இங்கே ஃபுல்லே ஆக போகுது. ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ஃபுல்லாகிடுச்சு. ஐம்பத்தஞ்சு ரியாலுக்கு தான் போட்டிருக்கோம், ஆனால் ஃபுல்லாகிடுச்சு. எண்பது ரூபாய்க்கு ஃபுல் ஆகுமா ஆவாதா? ஆகுமா ஆவாதா பார்ப்போமா. அறுபது ரியாலுக்கு போயிடுச்சு. அறுபது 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 ஏடா போயிட்டே இருக்கு. இங்கே தான் ஃபுல்லாகிடுச்சே. எழுபது ரியாலுக்கு போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு போயிடும், எண்பது ரியாலுக்கு போயிடும். ஏன்னா நாற்பது லிட்டர் தான் டேங்க்கு. ஆஹா ஐம் எழுபத்தி அஞ்சு ரியாலுக்கு ஆஃப் ஆயிடுச்சுங்க. எழுபத்தஞ்சா எழுபத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு ரியாலு. அவ்வளோதான், எழுபத்தாறுக்கு தான் போயிருக்கு. டாலோ அழுத்த அழுத்த அழுத்துன்னு அழுத்த சொல்லி எண்பது ரியாலுக்கே ஃபுல் பண்ண போகிறோம். எஸ், எண்பது ரியாலு கரெக்டாக முப்பத்தாறு புள்ளி அறுபத்தொம்போது லிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில் ஃபில் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வண்டியோட கெப்பாசிட்டி நாற்பது லிட்டர் தான். ஸோ ஃபுல்லாமே ஃபுல் பண்ணியாச்சு ஜெஃபா. ஓகே, டேங்க் கிட்டத்தட்ட ஃபுல்லு. கண்ணாடி ஏற்றிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்புவோம். ஆ வயசாதியானா காசை கொடுத்து விட்டா எண்பது ரியால் வாங்கி தலைவர் உள்ள போட்டு மறுபடியும் அந்த ஏடிஎம் மிஷின் எடுத்துட்டு வர்றாருங்க. சபக்காவா கேஷா அப்படின்றாரு. சிரிப்பு மூட்டிட்டாப்புல கொஞ்ச நேரத்துல தலைவர்.
நானே ஒரு முட்டாளு, ஞாபகம் வருது ஆளு. ஓ கேஸ் கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு ஏடிஎம்ல மட்டும் காசு இருந்துச்சு வச்சுங்களேன், கொடுப்பா அப்படின்ட்டு நான் மட்டும் ஸ்கேன் பண்ணுற வச்சுக்க, எட்டு எட்டு பதினாறு நூற்றறுபது ரூபா கொடுத்துட்டு வந்துடுவோம் ஒரு டைம் டேங்க் ஃபுல் பண்ணதுக்கு. ஓகே, டேங்க் ஃபுல் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இப்போ நேராக போயிட்டு இந்த பிலிப்பின நண்பரை கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு ஓடியாருவோம் ஜிஃபா. பெட்ரோல் போட்டதுக்கப்புறம் வண்டியோட பிக்கப் கொஞ்சம் அதிகமான மாதிரி ஃபீல் வருது. ஏ டே டே என்னடா இப்படிலாம் உருட்டுறா அப்படிம்பீங்க. சும்மா சொன்னேங்க, அப்படி ஒரு ஃபீல், அந்த ஒரு ஃபீல் அப்படி நமக்கு வரும் தெரியுமா போகும்போது, இந்த நார்மலாகவே இருக்கிற அந்த ஒரு ஃபீல் தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சரி ஓகே, பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் g fam. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் பாக்ஸ்லேருந்து சாரி காஃபி ஷாப்லேருந்து கோஸ்டாலேருந்து கூட்டிகிட்டு வந்து இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ண தான் போயிட்டுருக்கோம். ஸோ டெலிவரிக்கு வந்து ஆறு மணிக்கு மேலே போங்க அப்படின்னு லொக்கேஷனில் எனக்கு மென்ஷன் பண்ணியிருக்கு. சரி நான் ஃபோன் போட்டு ஆறு மணிக்கு மேலே வந்துடுறேன் தலைவர் அப்படிங்கிறேன். எனக்கு இப்போ நீங்கள் வந்தால் வந்து போங்க, இல்லைன்னா எனக்கு ஆர்டரே வேணாம், அவ்வளோதான், உங்கள் இஷ்டம், உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. நமக்கு வந்ததே இன்றைக்கி மூணு தான், சரி பண்ணால் காசு கிடைக்கும். செம்ம தூக்கம், பசி, பயங்கரமாக பசி எடுக்குது. டிஃபனையும் ஒழுங்காக பண்ணல, சாப்பாடு டிஃபனு சும்மா அந்த ஒரு ரொட்டிலே பாதி பாதி சாப்பிட்டதோட சரி. அதுதான் நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப பசிக்குதுடா, ரெஸ்ட் எதுவுமே இல்லாமல் இடுப்புலாம் பயங்கரமாக வலிக்குது, நான் கொஞ்சம் போயிட்டு வளர்த்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு உடனே வந்துடுறேன்டா அப்படின்னு. வந்தா வாங்க, இல்லைனா போங்க, நான் இதுக்கு மேலே இந்த இடத்துல இருக்க மாட்டேன், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன், உங்களுக்காகலாம் என்னால் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்றாரு. சரி ஓகேப்பா வரேன், தொலையும் வந்து தொலையும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். போவோம், நேராக போயிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஜிஃபா மணி எவ்வளோ எத்தனை திரும்ப லொக்கேஷனு இருபத்தெட்டு கிலோமீட்டர் தான் காட்டுது. Just one hour fifty five minutes காட்டுதுங்க, ஐம்பத்தஞ்சு நிமிஷம் காட்டுது. பூரா இப்போ இந்த மாதிரி இன்ச் இன்ச்சாக நவுந்து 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 தான் போகணும். இந்த மாதிரியும் டெலிவரியிலே ஒரு சில டைம் நமக்கு வாய்ப்புகள் அமையும். ஒன்றும் செய்ய முடியாது சாஹேப், ஒன்றும் செய்ய முடியாது. வாங்க போகலாம், போயிட்டு டெலிவரி பண்ணுவோம். இறங்கி வாங்க, டெலிவரி கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் இறங்கி வெளியே நிற்போம் வண்டி விட்டு. செம்மையாக இடுப்பு வலிக்குது பா, பார்த்துக்கலாம் வாங்க. கஃபீல் வேற காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்கிறாரு, வந்து மொட்டை மாடியை கழுவு, மொட்டை மாடி கழுவு, மொட்டை மாடி கழுவுன்னு. அதை வேற என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கணும். பார்க்கலாம் g fam வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெலிவரி முடிச்சாச்சு. தலைவன் மேலே ரூம்லேருந்து வந்து வாங்கிட்டு போனார். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே இங்கே தான் நிற்கிறோம். மதிய சாப்பாடுலேருந்து எடுத்துன்னு எதுவுமே நம்ம சாப்பிட்ல. ஸோ ஒரு அஞ்சு வேலை எடுத்துன்னு போயிட்டு உள்ளே ஏதாவது திங்க போகலாமான்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். வாங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்புவோம். நம்ம இப்போ பங்காளி ஹோட்டல் இருக்குது, என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம் சாப்பிட்றதுக்கு. ஹோட்டல்லாம் நல்லா தான் வச்சுருக்குறாங்க கலர்ஃபுல்லாக.
வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரியாலுக்கு சுண்டல் வாங்கி இன்றைக்கி மதிய சாப்பாடு பங்காளி ஹோட்டலில் this sundal. So இதுதான் மதிய சாப்பாடுலாம் நமக்கு போயிட்டுருக்கு. நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு குழம்பு அப்படின்னு மேலே உருளைக்கிழங்கு அப்படி இப்படின்னு போட்டு கிரேவி மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே தூக்கி தூக்கி தின்ன வேண்டியதான். என்ன பார்த்தாலே தெரியுது, மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க போல். சாப்பிடுவோம், சாப்பிட்டு போகலாம்.
போகிறதுக்கு ஒரு அறிவு மங்காணி வேணாம். கொண்டு வந்து பின்னாடி தூக்கி போட்டுட்டு அவன் பாட்டுக்கும் போயிட்டு உள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் g fam. நானும் தா பார்க்குறேன், தா வருவான் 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 வருவா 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 வருவான் வருவான் வருவான்னு ஹோட்டலுக்குள்ளே நான் சாப்பிட்டுட்டே வெளியே வந்துட்டேன். மனுஷன் போகிறான், ஐயோ இங்கே என்ன சாங்க அப்படிங்கிறோம். வருது வாயில நல்லா வண்ட வண்டையா நமக்குன்னே வந்து சேருதுங்க. ஆமாம் என்ன தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிறேன். ஏன்னா பார்க்கிங்கில் போட்டது அப்புறம் இன்னொருத்தன் வண்டி பின்னாடி போட்டுவிட்டு நீ போய் சாப்பிட்றன்ற நிற்கிற கபோதி எங்கிருந்துடா வரீங்க எங்களுக்குன்னே சொல்லிட்டு நிற்கிறான் பாருங்க பக்கத்தில். இவனெல்லாம் என்னன்னு சொல்றதுன்னே ஒன்றும் புரியல. போது ஒரு மூஞ்ச பேர் பங்காளி, வேணாம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். கிட்டத்தட்ட நான் பத்து நிமிஷமா நானும் இங்கேயும் அங்கேயும் அலையிறேன் அலையிறேன் அலையிறேன். எவனா இருப்பான் எவனா இருப்பான், சரி இந்த மாதிரி நிறுத்திருக்காங்கன்னா ஏதோ கடைக்கு சும்மா போயிட்டு உடனே வந்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு நானும் கெஸ் பண்ணிட்டு அப்படியே நான் மாட்டுக்கு இருக்கிறேன். பார்க்குறேன் உள்ளே உக்காந்து தின்னுட்டு இருக்காங்க சோறு. நானும் தேடி தேடி பார்க்குறேன் தேடி தேடி பார்க்குறேன். அந்த இடம் ரொம்ப பழக்கம் உள்ள இடமா இருக்கும் அவங்களுக்கு, ஏதோ ஒன்று இருக்கும் போல இருக்கு. அதுக்குன்னு இப்படியா போட்டு போகிறது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா? ஓகே g fam, ஸோ ரெண்டாவது டெலிவரிக்கு இப்போ தான் நம்ம கிளம்புறோம். சாப்பிட்டுட்டு ஏதோ சாப்பிட்டேன், வயிறு கொஞ்சம் இது நல்லா இருக்குது, பசி எடுக்கல, அவ்வளோதான். இன்னொரு ஒரு ரெண்டு மாதம் இந்த மாதிரியே தீனி தின்னுட்டு சுற்றினோன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். என்ன பண்ணுறதுன்னு தெரில. வாங்க, பதினோரு கிலோமீட்டர் காட்டுது, போவோம். போயிட்டு இப்போ இந்த இந்த டெலிவரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணும். Let's go.
இல்லைங்களா கூகுள் மாமா ஏன்டா இப்படி பண்ணுற, ரோடு இல்லாத இடத்துலலாம் ரோடு இருக்குன்னு சொல்லிட்டு எங்கெங்கேருந்தோ தூக்கிட்டு வந்து இந்த பைபாஸில் ஏற்ற விடாமல் என்னென்ன ராவடி பண்ணிட்டு இருக்கு பாருங்க. இங்கே இதெல்லாம் வந்து இப்படிலாம் ஏறணும்னா போலீஸ்காரன் பார்த்தான்னு வச்சுங்களேன் பயங்கரமாக ஃபைன் அடிப்பானுங்க. ஃபைனே அடிக்கலைனாலும் நிப்பாட்டி வச்சு நம்மளை நல்லா டைம் பாஸ் பண்ணிட்டு போயிடுவான். போர் அடிக்கிறதுக்கு நல்லா ஒரு என்டர்டைன்மெண்ட் சிக்கிட்டான்டா அப்படின்னு சொல்லி. இப்போ இங்கேருந்து நான் மேலே ஏற்றணும் வண்டியை, மேலே ஏற்றி அங்கேருந்து இப்போ நான் தெரிச்சு ஓடணும். ஸோ பார்க்குறேன் ஒருத்தன் பாருங்க, மஞ்சள் கோட்டைக்கு இந்தாண்டே முதல்ல வரக்கூடாது, கண்ணா பின்னான்னு வந்துட்டு இருக்காங்க. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எல்லாம் ரிஸ்கில் பாருங்க எப்படி எடுத்துகிட்டு வரேன்னு வண்டியை. இந்த மாதிரி எடுக்கவே கூடாது. இந்த கூகுள் மாமா நம்பி வந்தால் இப்படி தான் நம்மளை நல்லா கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கும். சரி வாங்க, இது ஒன்று டெலிவரி முடிச்சுட்டு அடுத்து என்னோடய பர்சனல் கஸ்டமர், அதாவது என்னோடய ஓன் கஸ்டமர். ஸோ அவங்க ஒன்று துருக்கி ஜாம் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு போய்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். g fam சேனல் என்ன நிலைமைக்கு போயிட்டுருக்குன்னு எனக்கும் ஒன்றுமே புரியல, ரொம்ப அப்படியே மோசமாக போயிட்டுருக்கு. ஏன்னு ஒன்றும் தெரியல. என்னோடய ஹார்ட் ஒர்க்கு என்ன எப்பயுமே நான் கொடுப்பணும், பர்ஃபெக்டாக தான் கொடுத்துட்ருக்கேன். மக்கள் என்ன கண்டென்ட் எதிர்பார்க்குறாங்கன்றதே ஒன்றும் புரிய மாட்டேது g fam. எனிவே ஸோ வாங்க, இதை போய்ட்டு ஃபஸ்ட் நான் டெலிவரி பண்ணிட்டு வந்துடுறேன். டெய்லி பிஸி ஷெடியூலில் இப்படியே போய்கிட்டு இருக்கு. FINALLY வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் கிட்ட வந்துட்டாங்க. தலைவன் சிட்டியை விட்டு அவுட்டரில் வந்து உட்காந்து டெலிவரிக்கு ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஸோ அவுட்டரில் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனால் அங்கே மலைகளே தெரியுது, குட்டி குட்டி மலை.
என்னென்னமோ இருக்குதுங்க இங்கெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா இஸ்திரா. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் பார்ட்டி பண்ணக்கூடிய அந்த ஒரு இடங்கள் தான் இது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ ஸ்ட்ரைட்டாக போனால் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, மேப்பில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ போயிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அடுத்து நம்ம நர்ஜீஸ்னு சொல்லக்கூடிய நடன ரூமுக்கிட்ட ஒரு ஆர்டர் இருக்குது, அதை போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே நம்ம ரிட்டர்ன் ஓடி வரலாம் g fam. ஸோ வாங்கோ போகலாம் g fam, போகலாம். எல்லாமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி முடிச்சாச்சு. டெலிவரியை முடிச்சுட்டு இப்போது ரெண்டாவது டெலிவரி தான் ஆக்சுவலாக நம்ம இப்போ வந்து முடிச்சிருக்கோம். இப்போ தேர்ட் டெலிவரிக்கு நர்ஜிஸ் வந்து போகிறோம். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும்னு காட்டுதுங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஸோ வாங்க டைரக்ட்லி நேராக போவோம். போயிட்டு டெலிவரி முடிச்சுட்டு குடு குடுன்னு நம்ம வந்து ஓடி வரலாம். Twenty five minutes, twenty four minutes, twenty five mi twenty four kilometre twenty five minutes ஆகும்னு காட்டுது. சிட்டி விட்டு அவுட்டரில் இருக்கோம். முதல்ல இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெரிச்சு நம்ம வீட்டு பக்கம் ஓடிடுவோம். ஆ சாரி, டெலிவரி பண்ணுறதுக்கு ஓடிடுவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். கபில் வேறு வெயிட் பண்ணுறாரு, இவன் எப்போ வருவான் எப்போ வருவான் எப்போ வருவான். நேற்றுலாம் கபில் செம்மையாக கத்தி விட்டாரு. என்ன நீ எப்போ பார்த்தாலும் டெலிவரியில் இருக்க, அங்கே இருக்க இங்கே இருக்கன்னு காரணம் சொல்லிட்டே இருக்க, வந்து நீ வீடு கழுவ மாட்டுற அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன், என் மூஞ்சி பார்த்தா என் உடம்பு நிலைமையை பார்த்தா உனக்கு நான் என்ன சும்மா காரணம் சொல்லி சுற்றிட்டு இருக்க மாதிரி தெரியுதா? உண்மையிலேயே நான் டெலிவரிக்கு இங்கே அங்கே தான் போயிட்டுருக்கேன். சாப்பிட கூட எனக்கு வந்துட்டு நேரம் இல்லாத அளவுக்கு எனக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்பு. ஸோ இன்ஷால்லா நான் வந்து இன்றைக்கி எப்படியாவது உனக்கு நான் முடிச்சு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இன்ஷால்லா பார்ப்போம், இன்றைக்கி எப்படியாவது முடிக்கணும். வண்டி எல்லாம் கண்ணா பின்னான்னு வருதுப்பா. சேச்சோ என்ன ரோட்ரா இது, எல்லாம் பெரிய பெரிய வண்டியாக வருது. சரி வாங்க வாங்க, நம்ம மொபைல் கீழே வச்சுட்டு வண்டி ஓட்டுறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். இந்த ரோட்டை பார்த்தாலே எனக்கே பயமா இருக்கு. இப்போ இங்கே தான் உள்ளே போயிட்டு நம்ம டெலிவரி கொடுத்துட்டு வரோம். ஜிப்பேன் வாங்க போகலாம். எப்படி இருக்கு பாருங்களேன் ஃபுல்லா. இருந்தேன் இந்த பக்கம் பாருங்களேன், லைனாக ஒட்டகம்லாம் எப்படி நிற்கிதுன்னு. வாவ் செம்மல. ஆனால் எதுக்கு நிற்கிதுன்னு தெரியலையே. இது வந்து விற்கிறதுக்காக நிற்கிதா இல்லை எதுக்காக அப்படி நிற்கிதுன்னு எனக்கும் தெரியல ஜிப்பேன். இதெல்லாம் சேல்ஸுக்கா இல்லை என்ன எதுக்கு? இல்லை ஒட்டகம் மேலே ரைடு போகிறதா? அது மேலே கட்டி வச்சு இங்கே ரைடு கொண்டு போவாங்களோ அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம் அப்படி தான் நினைக்கிறேன், ரைடு போகிறதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு சாப்பாடுலாம் கொடுத்து வச்சுருக்காங்களே, பாருங்களேன் எவ்வளோ அழகாக க்யூட்டாக நிற்கிதுன்னு. வாவ் சூப்பர். அப்போ சரி வாங்க ஜிஃபம், நமக்கு டைம் இல்லை, பறக்க ஆரம்பிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய அடுத்த கட்ட வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மேலே போயிட்டு கஃபிலோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா கழுவணும். இதுக்கு மேலே கழுவ மாட்டோம்னா செம்ம டென்ஷன் ஆகிடுவார். வந்தோடனே அப்படியே வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே தொடச்சேன். அப்புறம் அண்ணன்ட்ட சொன்னேன், சரி நீ அப்படியே ஒரு ஒரு தேய் தேய் நான் வந்துடுறேன் அப்படின்னு. நான் தான் வண்டி நம்மளது பல பலன்னு மாறிடுச்சு. அண்ணனோட வண்டி தான் பல பலன்னு நல்லா தேய்ச்சி வச்சாச்சு. வாங்க நேராக இப்போ மொட்டை மாடிக்கு போவோம், செருப்பு போட்டுக்குவோம். எங்கே போச்சு அண்ணனோட மொபைல் எடுத்துகிட்டே போயிடுவோம். டேய் இந்த பூனையை பாருங்கள், ஒரு நாள் அதை காலி பண்ண போகிறேன். செம்ம ஆட்டம் போட்டுட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பெரிய பூனை நல்லா வயிறு மொத்தமாகி ப்ரெக்னென்ட் ஆகி குண்டாகி கட்டில் கடியில் போயிடுச்சு. அது உள்ளே போய் இடம் இடம் பார்த்து வைக்கிது. ஃபஸ்ட்டு குட்டி எப்படி போட்டுச்சோ அதே மாதிரி இன்னொரு குட்டி போடலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு இருக்குது ஜெஃபம். எனிவே சரி வாங்க போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ இந்த எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும். எங்கேருந்து தான் இவ்வளோ தூசி இவ்வளோ குப்பை வரும்னு ஒன்றுமே புரியாது. மொட்டை மாடியில் வந்து பூ செட்டப்லாம் அப்படி பண்ணி வச்சுருக்காப்புல தலைவர். ஓகே, ஸோ மோட்டரை போட்டு விட்டு வேலையை பக்கா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். Let's go G fam. ஓகேவா, பக்காவாக முடிச்சிருவோம். இதை க்ளீன் பண்ணால் தான் அடுத்த கட்ட வேலைக்கு நம்ம ரூமுக்கு போக முடியும். மறுபடியும் அப்புறம் பதினோரு மணிக்கு நைட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வேறு வரணும். நிறையா வேலை இருக்குது. வாங்க முடிக்கல. அதை பைப்பெல்லாம் செட் பண்ணி மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு தேய்ச்சி கழுவியாச்சு.
அந்த பைப்பை கையில் பிடிச்சிட்டா வரும், தண்ணியை ஒழுவிடும். நான் இங்கே சுட்டுறேன், அப்படியே கையில் அப்படி பிடிச்சிட்டே வருது.
சரி, அது வேறு இருக்கா?
கையில் பிடிக்காத நீ தண்ணி வந்துட்டே இருக்கும்.
ஓகே g fam, so பாருங்கள், இந்த இடம் இந்த இடம் இந்த இடம்னு சொல்லிட்டு ஃபைனலாக அந்த மொட்டை மாடிக்கு வெளியே வந்து இங்கெல்லாம் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கழுவியாச்சு. என்னமோ இங்கெல்லாம் படுத்து பிறல்ற மாரி மொட்டை மாடியே கழுவ சொல்லி நான்லாம் இப்போ தான் பார்க்குறேன். என்ன பண்ணுறது, கழுவிதான். முதலாளி எனக்கு வண்டியை கொடுக்கும்போது உனக்கு வண்டி கொடுக்குறேன், உன்னை வெளியே விட்றேன், எல்லாமே பண்ணுறேன், வருஷத்துக்கு நீ காசு கொடுக்க போகிற பேச்சு வேறு, ஆனால் உனக்காக நான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேனே, எனக்காக நீ என்ன பண்ண போகிற ஆ அப்படின்னாரு. என்ன பண்ண போகிற அந்த இரு வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னார், ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை வந்து நீ இதெல்லாம் நீ கழுவி கொடுக்கணும் அப்படின்ட்டாப்புல. என்னதுன்னு சொல்கிறது, இந்தா வராரு பைப் எடுத்துக்கிறாருங்க. அண்ணா வரல வரலங்குது. எல்லாமே பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வச்சு கம்பிங்க அந்த பைப்பில் இந்த மாதிரி பைப் உள்ள இருந்து வருதா கம்பி வச்சு வச்சு இப்போ அப்படியே கட்டு கம்பி வச்சு ஒரு கட்டிங் அதில் அப்படியே அப்படியே போட்டு விட்ருக்கோம். கட்டிங்கன்னா கம்பு கட்டி வச்சு க க கம்பி கட்டுறதை வச்சு கட்டிங் அதை அதை கட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை தான் கட்டிங்கன்னு நிறைய பேர் வேறு மாதிரி நினச்சிருவீங்க. ஸோ FINALLY வந்து பார்த்திங்கன்னா வீடு கீடு செடி கீடு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கழுவி முடிச்சாச்சு பக்காவாக. ஒர்க்கு டன்னு. காலிலேருந்து எஞ்சதுலேருந்து இன்னமும் நான் ஸ்டாப்பாக ஓட்டங்களே ஓடிட்டுருக்கு. மணி வந்து பத்து நாற்பது ஆயிடுச்சு. போயிட்டு உடனடியாக சாப்பிட்டுட்டு எப்பயாவது ரைஸு சாப்பிடுவோம். உடனடியாக சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பி இப்போ போகணும் அந்த தலைவனை கூப்பிட்றதுக்கு. வாங்க போகலாம் கொடு கொடுன்னு. எதுவும் போனால் ஏறல என்ன இன்னைக்கு என்ன? ஓ, உள்ளே வச்சு பூட்டிட்டோம்ல, நம்ம தான் உள்ளே வச்சு பூட்டிட்டோம்ல.
இல்லை, நீ வண்டி உள்ள ஏறி இருக்கலாம் கண்ணாடியில் இல்லை.
இல்லை கைஸ், இன்னைக்கு பூனை வந்து ஏறலை. ஏன் அப்படின்னா உள்ளே வச்சு நம்ம ஆல்ரெடி லாக் பண்ணிட்டோம். அதனால அது வெளியே வந்து இன்னும் ஏற முடியாமல் இருக்குது. அவ்வளோதான். இது வந்து இது போயிடுச்சு சிக்கன். அவ்வளோதான். அங்கே பாருங்க, எடுத்துட்டா இதை அசிங்கமாக தெரியுது. இதுக்கு மேலே இது இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன?
அதை எடுத்தது தப்பு என்னன்னா, நீ வைப்பர் போட்டோன்னா இப்போ இரும்பாக அடிக்கும் கருப்பு.
போ. இல்லை இல்லை, அங்கே லப்பர் இருக்குது.
வாங்க போங்க வெளியே போங்க.
எங்கே படுத்து தூங்குது? எங்கடி படுத்திருக்க செல்லக்குட்டியே? கைஸ், இது வந்து நல்லா பக்கா ப்ரெக்னென்ட் ஆகிடுச்சு. ப்ரெக்னென்ட் ஆகி வயிறு முத்தி போய் குட்டி விடுற கண்டிஷனில் படுத்திருக்கு. எப்படி உட்காந்துருக்கு பாருங்க ரூமுக்குள்ளே. ஒருத்தன் நம்மளை வச்சு இன்னும் பார்த்தோம், கொஞ்ச நேரத்தில் பகீர்னு ஆயிடுச்சு. ஓ அவர் இன்னொன்று இங்கே இருக்குது. பயத்தில் கார்னரில் போய் பூந்து உட்காந்துருக்கு. இந்த பக்கம் கிராஸ் பண்ணால் அம்மா கறி அடிக்குமேனு
பயப்படுது, பயந்துட்டு வருது.
எப்படி பயந்து போகுது பாருங்க. அதோட பிள்ளை தான் அதுவே பயப்படுது பாருங்க.
ம் ரொம்ப வலிச்சிட்டீங்க, போங்க வெளியே போ.
சரி கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோலேயே மறுபடியும் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் tata, bye bye, love you all. சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். சாலா சுல்காட்டு சாப்பிட்ருவோம். ஏப்பா முடியல. டாடா, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். g fam, பாய்.